Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ், வீக்கெண்ட் வேறு, உங்களுக்கு நிறைய கண்டென்ட் கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் அலசி ஆராய்ஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ரைட், இன்ஜுரி கன்சர்ன் உங்களுக்கு தெரியும். நேற்றே போட்டிருக்கோம் பத்திரானா இன்ஜுரி, இன்னொரு வீடியோ வேறு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 15 பேர் இன்ஜுரி லிஸ்ட்டு, ரெக்கவரி லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் எதனால் இது இப்போ இதை சொல்கிறேன்னா, இது வந்து ஒவ்வொரு இன்ஜுரிக்கும் பேக்கப் பிளேயர் எடுத்து வச்சுப்பாங்க. இப்போ டிஸ்கஷன் நடக்குது இல்லையா, கான்வேக்கு பதில் இவர் எடுக்கலாம் சார், அவர் எடுக்கலாம் சார்ன்னு. அது மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் இன்ஜுரி ஆனாலும் பேக்கப் எடுத்து வச்சுப்பாங்க, bowler injury ஆனாலும் பேக்கப் எடுத்து வச்சாங்க தேவைன்னா. ஒவ்வொரு டீமுக்கு ஒவ்வொரு மாதிரி சிஸ்டம் இருக்கும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி கேப்டன் இவர் பேட்ஸ்மேன் போலருக்கு ரீப்ளேஸ் பண்ணுவீங்க, கேப்டனுக்கும் நம்ம எடுத்தாகணும். ஆமாம், சப்போஸ் திடீர்னு ஒரு கேப்டனால் விளையாட முடியல, உடம்பு முடியலையோ இன்ஜுரியோ, நேஷ்னல் டீமு இல்லை ரெண்டு பேரும் ஓவர்சீஸ் கேப்டன் வேறு, ஃபேப் டுப்ளசிலாம், Faf du Plessis and Pat Cummins world cup இருக்குது கிளம்பி வான்னு மேலே சொன்னாலும் சொல்லலாம். We don't know, anything can happen. அதனால் பேக்கப் கேப்டன் இந்த லிஸ்ட்டு. ஆமாம், இப்போதைக்கு அவரை வைஸ் கேப்டனாக ஆக்கிட்டு தேவைப்பட்டால் இவர் கேப்டன் பண்ணலாம். 10 டீமுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ரெண்டு பார்ட்டை பிரிக்கிறேன். ஃபஸ்ட்டு 5 டீம் இப்போ சொல்கிறேன் கடகடன்னு, இதுக்கப்புறம் ஒரு இன்னொரு 5 இது என்னோடய சஜஷன் படி பாயிண்டோட சொல்கிறேன் எதனால இவங்க பேக்கப்னு ரெக்கார்டோட. நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். உங்கள் கருத்துக்களும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், எஸ்ஆர்ஹெச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்னமா எடுத்தோன்னா எஸ்ஆர்ஹெச், எஸ், பேட் குமின்ஸ் உங்களுக்கு தெரியும், அவர் தான் new captain. And one day international world cup ஜெயிச்சவர், world test championship கேப்டனும் அவர் தான் ஜெயிச்சவர். டெஸ்ட் மேட்ச்சில் ரெண்டுமே இந்தியா தான் ஃபைனலில் தோற்றுது. ரெண்டுமே போன வருஷம் 6 மாதம் கேப்பில் நடந்தது. So he knows how to win matches. T20க்கு ஒரு மாதிரி கேப்டன், இதுக்கு ஒரு மாதிரி கேப்டன்லாம் கிடையாது. அதே திங்கிங் ஹேட், அதே திங்கிங் பிரெயின் தான். பட் இன்கேஸ் பேட் குமின்ஸ்க்கு ஏதோ இன்ஜுரியோ இல்லை சிட் அவுட்டோ பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்வியஸ்லி ஆடம் மார்க்கரமாக தான் போட்டாகணும். ஏன்னா போன சீசன் கேப்டன் பண்ணார், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு பண்ணார். ஃபஸ்ட்டு சாய்ஸ் பேட் குமின்ஸ்லாம் அவர் ஆக்கிட்டாங்க. ஆடம் மார்க்கரம் வந்து 2 கப்பு ஜெயிச்சிட்டு அவர் சவுத் ஆஃப்ரிக்கா T20 league. அவர் மாற்றுறதுக்கு காரணமே போன சீசன் வந்து லாஸ்ட் வந்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அது ஒரு காரணம். அண்ட் பேட் குமின்ஸ் 20 கோடி 50 லட்சம் கொடுத்து எடுத்ததுக்கே கேப்டன்சி மைண்டில் வச்சு தான் எடுத்திருப்பாங்க இவ்வளோ பட்ஜெட் கொடுத்து. இன்கேஸ் அவர் உட்கார மாதிரி இருந்ததுன்னா மார்க்கரம் லீட் பண்ணலாம். இப்போதைக்கு ஒரு வைஸ் கேப்டன் இருக்கட்டும், வச்சா அப்படியே ஓரமாக வச்சிருவோம். அடுத்தது யார்ப்பா, குஜராத் ஜெயண்ட் பேசுவோம். அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்க, சுப்மன் கில் அவர் தான் கேப்டனு. ஏன்னா ஹார்திக் பாண்டியா நான் போய் மும்பை இந்தியன்ஸுக்கு 6வது கப்பு வாங்கி தரேன்னு கிளம்பி போயிட்டாரு. ஸோ கில்லு வந்து இப்போ கண்டினியூஸாக டெஸ்ட் மேட்ச்லாம் விளையாடு, 5 டெஸ்ட் மேட்ச்சு 9 இன்னிங்ஸோ 8 இன்னிங்ஸோ இன்னிங்ஸ் டிஃபீட்லாம் மைனஸ் பண்ணிங்கன்னா நிறைய டயர்டாக இருப்பார். ஸோ கம்ப்ளீட்டாக 14 மேட்ச்சு ட்ராவலிங் அது இது, மேபி நடுவில் 2-3 மேட்ச் அவரே வாலண்டாக கூட வெளில உட்காரலாம், வரலாம் அந்த மாதிரி சுச்சுவேஷன். அண்ட் அப்போ அவருக்கு யாராவது வைஸ் கேப்டன் வேணும் இல்லையா லீடு பண்ணுறதுக்கு, ராஷித் கான் என்னோட வைஸ் கேப்டன். ஏன்னா ஹார்திக் பாண்டியா இருக்கும்போது இவர் வைஸ் கேப்டனாக தான் இருந்தார் 2022 and 2023 அவர் கேப்டனாக இருக்கும்போது. அண்ட் போன சீசன் ஹார்திக் சில மேட்சஸில் மிஸ் ஆச்சு அவருக்கு இன்ஜுரின்னு, அப்போல்லாம் ராஷித் கான் தான் லீடு பண்ணார். அண்ட் அதுவும் இல்லாமல் ராஷித் கான் ஆப்கானிஸ்தானுக்கு கேப்டனாக இருந்திருக்கார் நிறைய வாட்டி. அண்ட் தேவைப்பட்டதுன்னா இந்த டீமில் கேன் வில்லியம்சனும் மேத்யூ வேட் இருக்காங்க, அவங்ககிட்ட கூட ஒரு ஐடியா சஜஷன் கூட கேட்கலாம். They will also guide Rashid Khan தேவைப்பட்டனா. So என்னோட choice Rashid Khan backup captain for Gujarat கில்லுக்கு. Right, மூணாவது யாருப்பா, Lucknow Super Giants. Yes, கேஎல் ராகுல் தான் கேப்டன். பட் அவர் இன்னும் ரெக்கவரியில் தான் இருக்குது. என்சிஏல இருக்கார். லண்டன்லாம் போயிட்டு வந்து ரெக்கவரி நடந்துட்டுருக்கு. எவ்வளோ தூரம் ஃபிட்டாக இருக்கார், கீப்பிங் பண்ணுவாரா இல்லை ஒன்லி பேட்டிங்காக, ஸோ மெனி திங்ஸ் இருக்குது. அண்ட் T20 world கப்லாம் வேறு இருக்குது, அதில் வேறு செலக்ட் ஆகணும். ஸோ இன்ஜுரி கண்டிப்பாக 14 மேட்ச் விளையாடுறது கஷ்டம் தான் எனக்கு தோணுது. வாலண்டியராக கூட 4-5 மேட்ச் வெளில உட்காந்துக்கலாம். ஸோ அப்போ யாராவது ஒருத்தர் லீட் பண்ணணும் இல்லையா? என்ன கேட்டிங்கன்னா நான் நிக்லஸ் பூரான்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்பீங்க. ஐ மீன் நிக்லஸ் பூரான் வந்து இப்போ பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வைஸும் ஃபேண்டாஸ்டிக் பிளேயரு. அண்ட் போன சீசன் 358 ரன் அடித்தார், ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 172.95. அப்புறம் இப்போ ரீசெண்டாக யூஎஸ்ஏல ஒரு T20 league நடந்தது. அதில் வந்து 55 பாலில் 137 அடிச்சார், not out. ஆமாம், 55 பாலில் எம்ஐ நியூயார்க்கு விளையாண்டார், மும்பை இந்தியன்ஸோட நியூயார்க் டீமுக்கு ரீசெண்டாக இல்லை, போன வருஷம். ஸோ அந்த ஃபார்மும் அதை பார்ப்பாங்க. அதே மாதிரி UAE T20 league நடந்ததில் அதை இவர் டீம் தான் கப்பு ஜெயிச்சது, எம்ஐ எமிரேட்ஸு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போன சீசன் குணால் பாண்டியா தான் வைஸ் கேப்டனை போட்டாங்க. அவர் தான் லீட் பண்ணார் கேஎல் ராகுல் இல்லாதப்போ. பட் எனக்கு என்னமோ இந்த வாட்டி இவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா 2023 ஃபுல் பாதி மேட்ச் இவர் லீட் பண்ணது. நிக்லஸ் புரான் வெஸ்ட் இண்டீஸுக்கு அவர் லீட் பண்ணார். அட்டாக்கிங் பிளேயர், விக்கெட் கீப்பர், நிறைய அனலைஸ் பண்ணலாம் அவர் கிரவுண்டில் என்ன நடக்குதுன்னு. இது என்னோட சாய்ஸ் நிக்லஸ் புரான். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் யாருப்பா பஞ்சாப் கிங்ஸ்க்கு வரும். அங்கே என்ன தவன் தான் ரெகுலர் கேப்டனு. பட் அவர் வந்து இன்டர்நேஷ்னலாக இப்போ விளையாடுறதில்ல. டொமஸ்டிக் எவ்வளோ விளையாடுறது எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. விளையாண்டாலும் அந்த டீம் குவாலிஃபை ஆச்சா தெரியல ரஞ்சியில். அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டெபுட்டி வேணும், வைஸ் கேப்டன். அண்ட் போன சீசன் தவன் இன்ஜுரி ஆனார், சில மேட்சஸ் விளையாடல. இம்பாக்ட் பிளேயராக வேறு விளையாண்டார் அவர். ஆமாம், அந்த அளவுக்கு அவர் ஈகோலாம் பார்க்க மாட்டார். டீமுக்கு எதுவும் அது பண்ணக்கூடியவர். அவராலே முடியலனாலும் உட்காந்துருவார். போன சீசனே சாம் கரன் தான் லீடு பண்ணார் அவர் இல்லாதப்போ, சாம் கரன். பட் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியல. பட் சாம் கரன் அவரோட ஃபார்மும் டிப் ஆச்சு போன சீசன், இதனாலேயே கேப்டன் ஆக்கிறனால. பட் மேனேஜ்மெண்ட் இன்னொரு சான்ஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அவருக்கு. அவரே லீட் பண்ணிட்டோம் வைஸ் கேப்டனா. இல்லைன்னா ஜானி பேர்ஸ்டோ இருக்காங்க அவங்க டீமில், அவரும் ஒரு பாசிபிள் கேண்டிடேட். நிறையா கவுண்டிலாம் விளையாடிருக்காரு. அது மட்டும் இல்லை, 100வது டெஸ்ட் மேட்ச் இப்போ தான் விளையாடிட்டு இருக்காரு. 5th test experience நிறையா இருக்குது, கிரிக்கெட்டிங் பிரெயின் இருக்குது. ஸோ அவர் இருக்கக்கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட், மும்பை இந்தியன்ஸுக்கு வருவோம். ரைட், 5 வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க இப்போ ஹார்திக் பாண்டியா கூப்பிட்டு வந்திருக்காங்க. 6வது கப்பு ஜெயிச்சு கொடுன்னு அவர் வேறு வந்திருக்காரு குஜராத் டைட்டன்ஸை விட்டு. கேப்டன் அவரும் இன்ஜுரி தான். கடந்த 6 மாதம் அவர் எந்த காம்படிட்டிவ் கிரிக்கெட் விளையாடல, டொமஸ்டிக் விளையாடல, எதுவுமே விளையாடல. நெட்ஸில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. டிவிலலாம் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு எல்லா இடத்துலையும். அதுதான் அவர் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ரோஹித் சர்மா தான் 5 கப்பு ஜெயிச்சு கொடுத்தவர். 10 வருஷமாக கேப்டன்ஸே மாறலன்னு நினைக்கிறேன். ரோஹித் தான் இருந்தார். அப்பப்போ இன்ஜுரி இல்லாதப்போ பொலார்ட் லீட் பண்ணார். இப்போ தான் மேஜர் டெசிஷன் எடுத்து ஹார்திக் பாண்டியா கூட்டின்னு வந்திருக்காங்க. 14 மேட்ச்சு ட்ராவலிங் விளையாடுவாரா, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது எதுவும் தெரியலன்னா போலர் ஆல்ரவுண்டர் வேறு, 4 ஓவர் போலிங் வேறு போடணும். போலிங் போடும்போது தான் ஷோல்டர் கில்டரு நிறையா ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்ப்ளீட்டாக விளையாடாலும் பட் வைஸ் கேப்டன் ஒருத்தர் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதனால் ரோஹித் சர்மா கேப்டனாக இருக்கும்போது சூரியகுமார் யாதவ் தான் வைஸ் கேப்டனாக இருந்தார். அதனால் சூரியகுமார் யாதவே போட்டுடலாம் என்ன கேட்டிங்கன்னா ஹார்திக் பேக்கப்பை. ஏன்னா சூரியகுமார் யாதவ் இந்தியா கூட கேப்டன்ஷிப் பண்ணார். And Bumrah also very good choice. I don't know அவருக்கு போவாங்களா என்னன்னு. பும்ரா வந்து அவரும் இந்தியாவுக்கும் லீட்லாம் பண்ணிட்டு இருந்தார். பும்ராவும் போடலாம். ஏன்னா பும்ரால ஒரு போலிங் கேப்டன் தான் ரொம்ப நல்லது. பவுலர்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் எப்போவுமே பாருங்க இல்லைங்களா, போலர் எல்லா மேன் ஆஃப் the series பெரிய பெரிய ஈவெண்ட் பாருங்கள், போலர் தான் இருப்பாங்க. ஸோ பும்ரா போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் பும்ரா யாராக இருந்தாலும் ஓகே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூரியகுமார் யாதவ் பெட்டரா, பும்ரா பெட்டரா நீங்கள் சொல்லுங்கள். போலிங் கேப்டன் போது போலிங் தகுந்த மாதிரி திங்க் பண்ணுவாங்க. அதனால தான் பேட்டிங் கேப்டன் இருக்கிறவங்களாம் சரியாகவே ஜெயிக்க முடியாத காரணம் என்னென்னா, they can't think like a bowler. அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் நிறைய பேர் வேறு திரும்பி இப்போ கூப்பிட்டாங்க. இவங்க மார்க் வுட்டு எல்லாம் திரும்பி போயிட்டார், ரீஸ் டோப்லிலாம் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் ரிட்டர்ன் வான்னு, கஸ் அட்கின்சன்லாம். ஸோ பேட்ஸ்மேன் போலருக்கு பேக்கப் மாதிரி கேப்டனுக்கும் பேக்கப் இருக்கட்டுமே தான் அது சொன்னேன். பார்ப்போம், இன்னும் பாக்கி 5 டீம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரேன். CSK, Rajasthan Royal, KKR, RCB, அதை பற்றி அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் எதுவாக சொல்லுங்கள். பரிபாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.